Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இடியாப்பத்தை வச்சு கொத்து இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து இடியாப்பம் வந்து நல்லா எடுத்து நான் கடையில் வாங்கின இடியாப்பம் தான். இது வந்து நல்லா வந்து கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் 4 பேருக்குன்றதுனால நான் வந்து ஒரு 7-8 இடியாப்பம் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் வீட்லேயே செஞ்ச சால்னா, நான் வந்து வீட்டில் வந்து முட்டை சால்னா செஞ்சேன். முட்டை உடச்சி ஊற்றி செய்கிறது சூப்பராக இருக்கும் இந்த சால்னா. இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து இதோடைய ரெசிபி வந்து திரும்பி நான் போடுறேன் உங்களுக்கு. இது சால்னா ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையானது வெங்காயம், நல்லா ஒரு சின்ன வெங்காயமாக இருந்தால் 2, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குடமிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 முட்டையை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை வேணான்னா ப்ளைனாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். முட்டை சால்னா இல்லாமல் ப்ளைன் சால்னா செஞ்சு அதில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். எப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கியாச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட சால்ட் உப்பு இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா இடியாப்பத்துக்கும் உப்பு இருக்குது, அதேமாதிரி சால்னாலையும் உப்பு இருக்குது. இந்த தொக்கு கிரேவி மாதிரி பண்ணுறோம் இல்லைங்களா, இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துட்டு முதல் நல்லா வதக்கிக்கலாம். இந்த குடமிளகாவும் தக்காளியும் நல்லா வதங்கும் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கும் போது. அப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் வதங்கின பிறகு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸ்லோவில் வச்சு கரம் மசாலா, நம்ம ஹோம்மேடு கரம் மசாலா நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் சின்ன ஸ்பூனில். அப்புறம் வந்து நம்ம நார்மல் மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா இடியாப்பத்துக்கு அந்த அளவுக்கு வந்து காரம் வந்து இழுக்காது. அதுக்காக நான் ஓரளவுக்கு, ஏன்னா குருமாலையும் வந்து காரம் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு காரம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ இந்தளவு நல்லா வந்து உப்பு காரம்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு இந்த நடுவில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து நம்ம இந்த கேப் மாதிரி விட்டுட்டு இதில் வந்து முட்டையை உடச்சி சேர்த்துக்க போகிறோம். நம்ம முட்டை உடச்சி ஒரு 3 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இது நடுவில் இருக்கிற இந்த முட்டையை மட்டும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வேகட்டும்னு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த மிக்ஸு, அந்த தக்காளி மிக்ஸோட வந்து நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்த பிறகு ஸ்லோவில் வச்சு நல்லா இந்த வேகட்டோன்னு நம்ம இந்த இடியாப்பத்தை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக பிரித்து எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இடியாப்பத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உதுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது வரைக்கும் சேர்த்து கூட நம்ம சால்னா இல்லை அப்படின்னா இப்படி கூட நம்ம கலந்து கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வெஜிடேரியனில் வேணும் அப்படின்னிங்கன்னா முட்டை சேர்க்காம வெறும் சால்னா சேர்த்தும் செய்யலாம். இல்லை வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாலாம் போட்டு வெறும் இடியாப்பம் போட்டும் செய்யலாம். அப்படியும் இல்லை சிக்கன் 65 இருக்குது அப்படின்னா சிக்கன் 65 போட்டு கூட செய்யலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து இடியாப்பம் வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறமா சால்னா லைட்டாக ஊற்றி நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம சால்னா வந்து ஊற்றிக்க போகிறோம். குருமா சால்னா எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 4-5 கரண்டிக்கு ஊற்றிக்க போகிறோம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பசங்க வந்து இடியாப்பம் வேண்டான்ற பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனீங்களா நம்மளோட சூப்பரான கொத்து இடியாப்பம் ரெடி. இது ஹோட்டலில் ரொம்ப ரேட்டில் இருக்கிறத வாங்கி நம்ம கொடுத்து, அதுவும் ஹெல்த்தியாக இதுவாக இல்லாததை வாங்கி கொடுத்து நம்ம பசங்களுக்கு இது பண்ணுறதை விட வீட்டில் வந்து இடியாப்பத்தை நம்ம செஞ்சு கூட கொடுக்கலாம். இல்லை நம்ம வெளியே விற்கிற இடியாப்பத்தை வாங்கி கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான சூப்பரான ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய நம்ம கொத்து இடியாப்பம் நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேன். இதோடைய எப்படி இருக்குது செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து எனக்கு எப்படின்னு சொல்லுங்கள். வேறு எதனா வேணும்னாலும் கமெண்டில் வந்து போடுங்க. வேறு ரெசிபி எதனா வேணும்னாலும் நான் செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி இடியாப்பத்தை வச்சு நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன். நல்லா தாராளமாக கொத்தமல்லி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸ் மாதிரியே கூட அந்த இது தாளிச்சிட்டு அதில் இடியாப்பம் போட்டு செய்யலாம். அப்புறம் தக்காளி சாதம் மாதிரி செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து முட்டை சாதம் மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். அரிசி சாதத்துக்கு பதில் இந்த இடியாப்பத்தை உதுத்து போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.